எல்லாருக்கும் வணக்கம். எந்த தவறையும் செய்யாமல் என் பெயரை முழுசாக சொன்னவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஆரம்பத்திலேயே தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ப்ரோக்ராம்ஸ் அந்த கம்பேர் பண்ணுறவங்களுக்கு திடீர்னு வருவாங்க, சார் நீங்கள் பண்ணணும், நீ பண்ணணுமாம்பாங்க. அவங்க சரிம்பாங்க, அவங்க ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க, என்ன ட்ரெஸ் பண்ணுறது, என்ன சிமிக்கி கிமிக்கி. ஆனால் அவங்களுக்கு பேப்பர் மட்டும் லாஸ்ட் மினிட்ல கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? காதில் ஓதிக்கினே இருந்தால் அதை அப்படியே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க பாவம், அவங்களுக்கு மேலே இதில் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த முகை நிஜமாகவே ஒரு நல்ல தமிழ் பெயர். சின்ன படங்கள்ங்கிறது தயாரிப்பு செலவு குறைவாக இருந்து கொஞ்சம் லாபம் வந்தால் கூட அது நல்ல படம், மக்கள்கிட்ட சென்று அடைய வேண்டிய படமாக இருக்கும். இவங்க என்னடான்னா வர அத்தனை பேருக்கும் ஷால் போத்துறாங்க, செடி கொடுக்குறாங்க, இதெல்லாம் பார்த்தாக்க இவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இதுலேயே ஜாஸ்தி ஆகிடும் போல் இருக்குது. இன்னும் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம், சினிமாவில் நான் பார்க்குறது அரசியலுக்கு அடுத்தது சினிமாவில் தான். இந்த நேரம் என்பது பொருட்படுத்துறதே கிடையாது. ஒரு தடவை சொன்னாங்க, தாதர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்களா சார், 8 மணினா கரெக்டாக 8 மணிக்கு வந்து நிற்குது அப்படின்னாங்க. இல்லையா, இது நேத்தி காலத்தில் 8 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலாக நான் ஒரு 11:30 மணிலேருந்து வீட்டில் வெயிட் பண்ணுறேன். அது என்னென்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஷோ முடியவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு ஷோக்கு அடுத்த ஷோக்கு நடுவில் 1 hour gap விட்டு தான் அந்த ஹாலையே கொடுக்கணும். நாங்கள் பாட்டுக்கு ஹால் கொடுப்போம், நீங்கள் பாட்டுக்கு முட்டிக்கோங்க மோதிக்கோங்கன்னு சொன்னால் அது சரியான முறை கிடையாது. சினிமா ஷோ எப்படி இதே படங்க சினிமா எடுக்கும்போது சினிமா தேட்டரில் மாத்திரம் சார் வராரு அவர் வராரு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக ஆரம்பிங்கன்னு சத்யம் தியேட்டரில் சொல்ல முடியுமா, இல்லை ஐநாக்ஸில் சொல்ல முடியுமா? ஏன் அப்போ இந்த ஷோ மாத்திரம் லேட் ஆகுது நமக்கு? அதை பார்த்துக்கணும். தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் அடுத்தவர் நேரத்தை திருடுபவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா யாராக வேணால் இருக்கலாம். ஒரு வேளை ஒரு ஆரம்பத்தில் நான் ஒரு படம் நடித்தேன், ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, ஷெட்யூல் முடிஞ்சு போச்சு, அவங்க டிக்கெட் போடல. இல்லைப்பா நாளைக்கு நான் மெட்ராஸ் போகணும், மெட்ராஸில் என்ன பண்ண போகிறீங்க சார் அப்படின்னா, முடி வெட்டிக்க போகிறேன் அப்படின்னு. என்ன இப்படி பேசுறீங்கன்னா, உன் கால் ஷீட் முடிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் நாளைக்கு நான் என்ன பண்ணால் உனக்கு என்ன? நீ உன் வேலையை சரியாக செய்யாமல் நான் நாளைக்கு பண்ணுற வேலை ரைட்டா தப்பா அவசியமாக இல்லையா நீ தீர்மானிக்கக்கூடாது. அதனால தான் எனக்கு அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் சினிமா அரசியலில் கெட்ட பேர் வரும். ஆனால் என்னை விட வயதில் பெரியவர்களை, என்னை விட அனுபவசாலிகளை நான் மதித்து மதித்து அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றதால் தான் நான் இன்றைக்கும் நல்லா இருக்கேன். நீ பெரிய ஆளா, நீ என்ன உன்னோட பெரிய பரம்பரை பெரிய பரம்பரையா, நீ பெரிய பிஸ்தாவா அப்படின்லாம் கேட்டாக்க மலை மாதிரி இருந்தால் கூட மண்ணாக போயிடுவாங்க. ஏன்னா அதை ஜாகிரதையாக வாயிலிருந்து வர வார்த்தைகள் சரியாக இருக்கப்பட வேண்டும். நான் அரசியல்லாம் பேசலைங்க, இல்லை இல்லை, நீங்கள் எப்போ கன்வெர்ட் ஆனீங்க எனக்கு தெரியலையே. அதாவது நம்மை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், சந்தோஷ்னு பேரை கேட்டோன்னே எனக்கு பயமாயிடுச்சு. சந்தோஷ் சந்தோஷ் சந்தோஷ்னு வருது, சந்தோஷ் கர்நாடகாலேருந்து வேறு வந்திருக்காருன்னு வருது. ஸோ அதனால் இந்த சந்தோஷ் இந்த படத்தில் ஜெயிக்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில், இதுதான் ஏவிஎம்முடைய வெற்றி. காரணம் என்னென்னா, ஏவிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் முயற்சியை நம்ம விட்டுறக்கூடாது. முயற்சி 100% முயற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி. அந்த தோல்வி கூட எனக்கு ராமநாராயணன் அழைக்கிறார், ராமநாராயணன் அழைக்கிறார், எல்லாரையும் ராமநாராயணன் அழைப்பார், எல்லாரும் ஒரு நாள் ராமநாராயணன் போகிறோம். ஆனால் ராமநாராயணையே மேடைக்கு அழைச்சவர்கள் நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு தந்தையினுடைய பெயர் இன்னைக்கும் அந்த மகனுக்கு மிகப்பெரிய உதவியாகவும் பின்புலமாகவும் இருக்கிறதுனால ராமசாமி இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருப்பதன் காரணம். நாங்களாம் ராமநாராயணன் முரளி ராமநாராயணன் முரளி ராமநாராயணன் ராமநாராயணன் பையன் முரளி அப்படி. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து ஐயோ நம்ம எங்கள் அப்பா பேரை சொல்லிட்டு அதுக்கு சார் எனக்கு கெட்ட பேர் வந்துடும் நினைக்கிற மாதிரி காலகட்டத்தில் இன்றைக்கும் இவருடைய மகனா அப்பா ரொம்ப ஆனஸ்டாக இருப்பார்ப்பா, நியாயமாக இருப்பார்ப்பாங்கிற அளவுக்கு இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் கடந்த காலகட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் ஒன்றுமே முடியாதுன்னு சொன்னபோது 2 கோடி ரூபாய்க்கு மேலே நலத்திட்ட உதவிகள் செய்து மறுபடியும் ஜெயிச்சு வந்தவர் தான் திரு முரளி ராமசாமி. நான் என்ன சொல்கிறேன், வெற்றி தோல்வி வரும் போகும், ஆனால் நல்ல பெயர் போச்சுன்னா வரவே வராது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கி எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து வெற்றி படமாக இருக்கலாம், தோல்வி படமாக இருக்கலாம். தோல்வி படமாக இருந்தாலும் அது ஒரு நல்ல படமாக இருக்கும். அப்போ தான் லைஃப்பில் வந்து பெருமையாக இருக்கும். அதுக்காக எல்லாருமே நல்ல படம் மாத்திரம் எடுத்து வெற்றி பெறக்கூடாதுலாம் நான் சொல்லவே இல்லை. ஏனென்றால் 10 ரூபா போட்டால் 10.25 ரூபா வந்தால் கூட அது ஒரு வெற்றி படம் தான். ஆனால் அதை சின்சியராக செய்யணும். பூ புலவர் புஷ்பம் அப்படின்லாம் வாங்கி வாங்கி ஏமாந்துடக்கூடாது. நாம் என்ன செலவழிக்கிறோன்னு நமக்கு தெரியணும். ஏனென்றால் பாக்கெட்லேருந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரே ஜாதி இந்த தயாரிப்பாளர் என்ற சினிமாவில் இருக்கிற அந்த ஜாதி மட்டும்தான். பாக்கி அத்தனை பேரும் பணம் வாங்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ பணம் வாங்கக்கூடியவர்கள் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக வேண்டாம், நமக்கு யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கணும். பணம் போடுறவன் மட்டும் வீட்டை விற்றுருவான், பணம் வாங்குறவங்கெல்லாம் வீடு வாங்குவாங்கன்னாக்க அது என்ன, ஒரு இடத்துல வயிற்றுச்சல் ஒரு சாபமும் வரும்போது வாங்கின வீடெல்லாம் கையை விட்டு போயிடும். நேர்மையாக சம்பாதிச்சா அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்கும். நீங்கள் எந்த தொழிலில் வேணால் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம், அந்த நேர்மையை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. இன்னைக்கு கூட சொல்கிறாங்க கல்வியின் தரம் உசத்தணும், கல்வியின் தரம் உசத்தணுங்கிறாங்க. கல்வி அதே முன்ன பின்ன கூட இருக்கலாம் கல்வி. ஆனால் கல்வி கற்க அந்த கல்வியை கற்பிக்கும் பொழுது ஒழுக்கத்தையும் சேர்ந்து கற்பித்தால் அந்த மாநிலமே சிறப்பாக இருக்கும். அதுதான் என்னுடைய இது. சினிமாவில் கூட இப்போ ஒழுக்கத்தை தாண்டி பல விஷயங்களை காட்டிக்கிட்டே இருக்கோம். நிறைய படம் பார்க்குறேன். எஸ்தோன்னு ஃபஸ்ட்டு சீன் ஆண்டவா எல்லாரையும் நல்லபடியாக வைப்பான்னு ஒரு டைலாக் வந்துட்டு இருந்தது 80s 90s. இப்போ எடுத்தோன்னே சியர்ஸ், என்ன மச்சி உனக்கு லெவல் குறைச்சலாக இருக்குதுன்னு டாஸ்மார்க்கில் ஆரம்பிக்கிறாங்க. டாஸ்மாக்குக்கு ஏன் பப்ளிசிட்டி கொடுக்குறீங்க? ஏதோ கோகோ கோலா பாட்டில் கையில் வச்சுக்கிட்டா கையில் 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க ஹீரோவுக்கு, பெரிய ஹீரோனா 50 லட்சம் கொடுக்குறாங்க, 5 கோடி கொடுக்குறாங்க, எல்லாம் ஓகே. எதுக்காக டாஸ்மாக் பாட்டில் தலையில் வச்சுட்டு ஆடுறீங்க? இது எல்லாருக்கும் பிடிக்கும். சரி, நாளைக்கு உங்கள் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் அது பிடிச்சி போய் குடிக்காரங்களாயிட்டா அப்போ நல்லா இருக்குமா? அடுத்தவர்களை வாழ வைக்கக்கூடிய விஷயங்களை சினிமாக்காரர்கள் நினைத்தால் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். வெறும் பணத்துக்காக நான் என்ன வேணால் தரம் தாழ்ந்து நான் சினிமா எடுத்து சமூகத்தை கெடுப்பேன் என்றால் முதல்ல பாதிக்கப்பட்டு மிக மோசமாக அழிவை கொடுக்கக்கூடியது அவங்க குடும்பத்துக்கு தான் இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆச்சு, எனக்கு இந்த டிசம்பர் வந்தால் எனக்கு 73 வயசு. நானும் ரஜினிகாந்தும் 14 நாள் தான் வித்தியாசம். என்னோட ஒரு 14 நாள் பெரியவர். ஆனால் நான் இன்னி வரைக்கும் ஒரு ட்ராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடித்தது கிடையாது. சினிமாவில் நான் நல்லா தான் இருக்கேன். அதே போல் சினிமாவில் தயவு செஞ்சு ஜாதி ரீதியான படங்கள் எடுப்பதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எல்லா ஜாதிக்காரனும் படம் பார்க்கணுன்னா எல்லா ஜாதிக்கும் பிடிச்ச படத்தை எடுங்க. குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் எடுத்து இந்த குறிப்பிட்ட ஜாதி மட்டும் வந்து பாருங்கன்னு எந்தாவது ஒரு ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சொல்லியிருக்கீங்களா? சொல்லலை. இல்லை. அப்போது ஜாதியை தூக்கி பிடிங்க, தப்பு இல்லை. அடுத்த ஜாதியை தவறாக பேசாதீங்க. இந்தியா என்பது உலகத்திலேயே மிகச்சிறந்த நாடு. East or west or India is best. இந்தியாவை போன்ற ஒரு சிறந்த நாடு உலகத்தில் கிடையாது. இத்தனை ஜாதி, இத்தனை மதம், இத்தனை மொழி வேற உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் 100 வருஷம் முன்னாடி நடந்தது, 150 வருஷம் முன்னாடி நடந்தது, ஒரு தாத்தாவுடைய தாத்தா தப்பாக பண்ணிட்டாங்க, நீங்கள் கொள்ளு பேரன் எப்படி ஜெயிலில் வைக்க முடியும்? வைக்கவே முடியாது இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். ஆரம்பத்துலேயே நான் இது பல இடத்துல சொல்லியிருக்கேன். நான் ஒரு படத்துக்கு போயிருந்தேன், நானும் என்னுடைய கதாநாயக நண்பனும். போயிட்டு வெளியில் வரும்போது வாசலில் ஒரு பிச்சைக்காரர் இருந்தார். எனக்கு ஏதோ பார்த்துன்னா ஒரு 10 ரூபா போட்டேன். என்னோட கூட வந்த கதாநாயகன் 500 ரூபா கொடுக்குறாரு அவருக்கு. நான் கேட்டேன், டேய் நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, பிச்சை எடுக்கிறதே தப்பு, அதுக்கு 500 ரூபா போடுறீங்க. அப்படிலாம் சொல்லாதம்மா, என்னை வச்சு முதல் படத்தை எடுத்த ப்ரொடியூசர் அவர் அப்படியா.
யோசிச்சு பாருங்க. இவனை வச்சு படம் எடுத்துட்டு அந்த ஆள் பிச்சைக்காரனா நின்னா. அப்போது தயாரிப்பாளர் எனக்கு மேடையில் தயவு செஞ்சு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்றீங்க, நீங்கள் எந்த மரியாதையும் செய்ய வேணாம், எங்ககிட்ட வாழ்த்துக்களை பெறதான் நீங்கள் என்னை கூப்பிட்றீங்க, எதுக்காக இவ்வளோ செலவழிக்கிறீங்க? ரொம்ப கில்ட்டி கான்ஷியஸாக இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நாம ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும். போகிற இடத்துலலாம் நமக்கு கிஃப்ட்டு கொடுன்னு கேட்டால், அதுவும் நம்ம இனத்தை சேர்ந்த நம்ம மக்கள்கிட்டயே கேட்குறது எனக்கு என்னமோ சங்கடமாக இருக்குது. ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், நீங்கள் இந்த ஷால், இந்த அடிக்கிற அனல், அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு இவ்வளோ அனல் அடிக்குது, இப்போ போய் ஷால் போத்துறீங்க, இது இன்னும் பனிஷ்மெண்ட்டு. இது ஏதோ காஷ்மீரில் யாரோ பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சது, இது வரைக்கும் வந்து நிற்குது. எலெக்ஷன் டயத்தில் தான் அதை மடித்து மடித்து உள்ளே ஒரு பேப்பர் வைப்பாங்க, பேப்பர் வச்சா தான் அது புதுசுன்னு நமக்கு தெரியுமா? அந்த மாதிரியெல்லாம் முருகனுக்கு அடுத்தபடியாக உலகத்தை சுற்றி வர்றது இந்த ஷால் மட்டும்தான். இதை நான் அப்படியே மடித்து யாருக்கு போடுறதுன்னு யோசிச்சுனே இருப்பேன். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படியே தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஷாலுக்கு 32 யூஸ் இருக்குன்னு ஒரு கவிஞர் சொன்னார். கவிஞர் பேர் தெரியல. அது கடைசியில் தர துடைக்கிற துணி வரைக்கும் வருமா, அது டேபிள் மேட்டாக இருக்குமா, டிவியை போத்துற இதுவாக இருக்குமா, இல்லை டக்குனிங்க, அது மாதிரி பல விஷயங்கள் சொன்னார். அது மாதிரி எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயங்களை. நான் வந்து ஒரு படம் எடுத்த போது அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து கேன்சரில் இறந்து போயிட்டார். நான் அன்றைக்கி என்னுடைய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் சொன்னேன், தவறாக எடுத்துக்காதீங்க, ரெகுலராக பண்ணக்கூடிய ஃபார்மாலிட்டியை இன்றைக்கி உங்களுக்கு பதிலாக அந்த டைரக்டருடைய 2 மகள்கள் காலேஜில் படிக்கிறாங்க, அவருடைய கல்வி செலவுக்காக 2 லட்ச ரூபாயை உங்கள் சார்பாக கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஏனென்றால் நிஜமாகவே கஷ்டப்படுறவங்களாம் சினிமாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள மேலே தூக்கி விடுறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர இவ்வளோ மேலே இருக்கான் நான் அவனை எப்படியா கூப்பிட்டு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது சரியாக வராது. சந்தோஷம், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த தயாரிப்பால் அவரும் இந்த படத்து ரிசல்ட்டுக்கு பிறகு மிக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நிஜமாகவே தமிழ் டைட்டில் வச்சது சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் டிக்ஷனரியை வச்சுக்கிட்டு டைட்டிலில் என்ன அர்த்தம்னு பார்த்துக்கிட்டு தியேட்டருக்கு வரதுக்கு முன்னாடி அதுலேயே கீழே போட்டுருங்க, முட்டிலிருந்து மலரக்கூடிய இடம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டா சரியாக இருக்கும். ஏன்னா இது படமல்ல பாடம் அப்படிம்பாங்க. அது யாருக்கு, தயாரிப்பாளருக்காக இல்லை பார்க்குறவங்களுக்கான்னு தெரியாத ஆகிடக்கூடாது. அண்ட் ஆல் யங்ஸ்டர்ஸ் எல்லாரையுமே நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். தைரியத்தை மட்டும் கைவிட்டுறக்கூடாது, அது ஒன்று தான் சொல்கிறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸு சினிமா என்பது தான் ஒரு ஆஃபீஸ் மாதிரி கிளார்க்கு, ஹெட் கிளார்க்கு, மேனேஜர் அப்படிலாம் போகிற இடம் கிடையாது. ஒன்றே கிளார்க்கு விட்டால் சினிமாவில் அடுத்தது பார்த்தா ஜெனரல் மேனேஜர், ஓனர், அப்படி போகக்கூடிய இடம் சினிமா. சில சமயம் கேப்பு வரும். கேப்பு வரும்போது சினிமாவில் தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று சினிமா நடிங்க, இல்லை சினிமா பார்த்துக்கிட்டே இருங்க. சினிமாவை விட்டு வெளியில் போயிடாதீங்க.
Out of sight out of mind. அதே போல் சினிமா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கி மற்ற படங்கள் ஒரு ஒரு புதுமுகம் நடித்தா ஒரு ஒரு அளவுக்கு தெரியும். நிக்கில் முருகன் என்ற ஒரு புதுமுகம் நடிக்கும்போது மாத்திரம் ரொம்ப வழியுது அத்தனை இடமும். ஏன்னா அது ஒரு அந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் அது அல்ல. அதுக்கு என்ன சொல்கிறேன், இன்றைக்கி தலைவாரிக்க கூட நேரம் இல்லாத அப்படி வராருனாக்கா அது அப்புறம் தான் ஸ்டைல் அப்படின்னா. ஏன்னா நிக்கில் முருகனை பற்றி நான் பேசுகிறதுக்கு காரணம், முதல் முதலாக பொதுஜன தொடர்பு நிக்கில் முருகன் தொலைக்காட்சியில் நான் தான் அவரை அறிமுகப்படுத்தினேன். அந்த ஒரு காரணத்துக்காக அதையும் மீறி நல்லா வந்திருக்காருன்னா அது அவருடைய உழைப்பு. அதனால் ஆக மொத்தம் உங்கள் நீங்கள் இருக்கீங்க அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு சரி, நல்ல மிகச்சிற இல்லை. எல்லாருக்குமே அது ஜெயிச்சவங்களை பாருங்கள். ஜெயிச்சவங்க யாரும் லாட்ரி டிக்கெட்டில் வந்த மாதிரி தடாருன்னு மேலே வரலை. இன்றைக்கி இந்திய சினிமாலேயே ரெக்கார்டு கிரியேட் பண்ணவர் தான் நம்ம முரளி ராமசாமியோட அப்பா ராமநாராயணன். 126 படம் தயாரித்து இயக்கியிருக்கார். இன்னி வரைக்கும் அவருக்கு என்று ஒரு விழா எடுக்கப்படாது எனக்கு ரொம்ப குறையாக இருக்கிறது. அது கூடிய விரைவில் முரளி முன்னெடுக்காட்டால் கூட அதை நாம் முன்னெடுத்து நாம் எல்லாரும் சேர்ந்து நடத்தி திரு ராமநாராயணன் அவர்களை பெருமைப்படுத்துகிறார். அது இந்திய சினிமாலேயே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமை. அவரோட ஃபஸ்ட்டு படமும் நான் தான் நடித்தேன், 100வது படம், அந்த மாதிரி எல்லா படமும் நான் நடிச்சிருக்கேன். எதுக்காக எல்லாம் இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, சினிமாங்கிறது அது ஒரு எதிர்நீச்சல் போட்டு முன்னுக்கு வரக்கூடிய இடம், துவண்டு போயிடாதீங்க, அதுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு அதே போல் எல்லா மேடையில் இத்தனை பேர் இருக்காங்கன்னா இத்தனை கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. ஆனால் சினிமாக்குள்ளே வந்துட்டால் நாம் சினிமாங்கிற ஒரு கட்சியை மட்டும்தான் யோசித்து பார்க்கணுமே தவிர, நீ இந்த கட்சியா அந்த கட்சியா அதுவா, யாரும் இங்கே போட்டி போட வரல, என் தலைவர் வாழ்க அப்படிலாம் கத்துறதுக்கெல்லாம் வரல. என்ன டைலாக்கோ அந்த டைலாக்கோ ஒழுங்காக சொல்லிட்டு போக வந்திருக்காங்க. இந்த சினிமாவில் வந்து ஜாதி அரசியல், அரசியலுங்கிறது சினிமா எடுக்கும்போது இவன் இந்த கட்சிக்காரன் அவன் அந்த கட்சிக்காரன் அவனை சேர்க்காத இவனை சேர்க்காத அப்படின்லாம் இல்லாமல், அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அது அப்புறம் இப்போ பேசக்கூடாது, அப்புறம் பேசுகிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது ரவிராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன படம் எடுத்தால் கூட சின்ன படமாக தெரியாது. படம் பார்க்கும்போது என்ன என்ன ஒரு 3 கோடி ரூபா செலவாச்சா ரவிராஜ் அப்படின்னா, வெள்ளை ரிஷிராஜ், சாரி ரவிராஜ் சொல்லிட்டேன். இதை கொஞ்சம் நான் அவங்க தான் தப்பாக சொல்லணுமா, நான் சொல்லக்கூடாதா? அப்புறம் என்ன கொடுங்க, தடங்களுக்கு வருந்திக்கிறோம். ரிஷிராஜ் என்னம்மா தப்பிச்சுக்கணுன்னா அப்படி தான் பக்கத்தில் இருக்கிறவங்கள மாட்டி விடணும். நீங்கள் வாங்க அரசியலுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு லைஃப்பில் இருக்குது. ரிஷிராஜை பொறுத்தவரைக்கும் அந்த படம் பார்த்துட்டு 3 கோடி ரூபா இருக்குன்னா சொல்லுவார், அண்ணே 85 லட்ச ரூபா ஆச்சும்பார். ஆச்சரியமாக இருக்கும்.
இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் கொண்டு வர போகிறாங்க. புதுசாக தயாரிக்கப்படக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு அவர்களுக்கு சிக்கனமாகவும் சிறப்பாகவும் உதவி செய்யக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு உண்டானவர்கள் தயாரிப்பாளர்களை முன்னால் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்டு தயாரிப்பாளர்களுக்கு கார்டு இஷ்யூ பண்ணி அவர்களை இந்த படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கணும், எப்படி செலவை குறைச்சி எப்படி கரெக்டாக பண்ணுறதுன்னு நீங்கள் கைட் பண்ணுங்கள் அப்படின்னு மிகப்பெரிய முயற்சி. அப்படி பண்ணினாக்க 2 கோடி ரூபாயில் எடுக்கக்கூடிய படம் 1.25 கோடி ரூபாயில் எடுக்க முடியும். ஏனென்றால் செலவை குறைங்கள். நீங்கள் என்ன செலவு பண்ணியிருக்கீங்கன்னு ஸ்க்ரீனில் மட்டும்தான் தெரியும். ஷூட்டிங்கில் எல்லாருக்கும் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தேன், எல்லாருக்கும் கேரவன் கொடுத்தேன்னா அது டிக்கெட் வாங்குறவனுக்கு தெரியாது. டிக்கெட் வாங்குறவனுக்கு இது பெரிய படம், சிறப்பாக எடுத்திருக்காங்க, நல்ல கதை. ஏன்னா நமக்கு போட்டி அத்தனையும் டெலிவிஷன், ஓடிடி பிளாட்ஃபார்ம். அதை தாண்டி சினிமா தேட்டருக்கு நீங்கள் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் தான் வராங்க. அவர்களே என்ன எப்படி என்டர்டெயின் பண்ணுறது, அதை எப்படி ஆனஸ்டாக என்டர்டெயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட உலகமே மிக பெருமையாக சிறப்பாக வளரும். ஆக்சுவலாக இதெல்லாம் கே ராஜன் அவர்கள் பேசணும். அவர் சீக்கிரம் பசின்ட்டு கிளம்பிட்டதுனால அவருக்கு பதிலாக தான் நான் இவ்வளோ பேசினேன். எங்களை அழைத்து இப்படியெல்லாம் ஒரு கௌரவப்படுத்தியதற்கு எங்கள் அனைவர் சார்பிலும் இந்த இளைஞர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.